வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து தட்டாம்பயிறு குழம்பு வந்து கிராம ஸ்டைலில் பார்க்க போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் நீங்கள் லைக் பண்ணல, ஷேர் பண்ணலாம், ஒரு சின்ன லைக்கும் ஷேர் பண்ணிங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது நிறைய சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப மெயின். அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து அடுப்பு விட்டு இறக்குனதுக்கப்புறம் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் நீங்கள் குழம்பு பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தட்டாம்பயிறு வந்து நைட்டே வந்து ஊற வச்சுட்டீங்க. ஸோ அந்த தட்டாம்பயிறு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டீங்க. உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய வெள்ளைப்பூடு, கொஞ்சம் தேவையான உப்பு, நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா பொடி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து பிணைஞ்சு விட்டுக்கோங்க. பிணைஞ்சு விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வந்து வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்து நல்லா குழம்பு வந்து ஒரு முக்கால் பதம் வந்து பயிரெல்லாம் வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைச்சலையும் நம்ம போட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டு இறக்கணும். அப்புறம் வந்து செம்ம டேஸ்ட்டாக தட்டாம்பயிறு குழம்பு வந்து ரெடியாக இருக்கும். இது தாளிப்பு வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டு தாளி போட்டு இறக்குனீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.